இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபிலே ஒரு முதல் ஹதீஸை கொண்டு வருகின்றார்கள். இந்த கிதாப் எப்படிப்பட்டது என்றால், குர்ஆனிற்கு அடுத்து ஒரு வேதம் வந்திருந்தால் அது இந்த புகாரி ஹதீஸ் கிரதமாக இருக்கும் என்ற அளவிற்கு கூறுகின்றார்கள். அந்த கிதாபிலே புகாரி இமாம் முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸை கொண்டு வருகின்றார்கள். இன்னமல் அமாலு பின்னியாத், எல்லா அமல்களும் எண்ணத்தை பொறுத்தே அமையும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். நாம் உதாரணமாக இந்த நிய்யத்தை பற்றி பார்ப்போம் என்று சொன்னால், ஒலுவை எடுத்துக்கொண்டால் அதில் நிய்யத்தை ஷாஃபி இமாம் அவர்கள் கடமையாக்கியுள்ளார்கள். அதேபோல் தொழுகையை எடுத்துக்கொண்டால் அந்த தொழுகையில் ஜமாத்தாக நின்று இமாமாக நின்று தொழுதால் அதற்கென்று ஒரு நிய்யத், அதேபோல் இமாமை பின்பற்றி நின்று தொழுதால் அதற்கு ஒரு நிய்யத், நாம் தனியாக ஜமாத் இல்லாமல் தனியாக தொழுதால் அதற்கென்று ஒரு நிய்யத், இன்னும் நாம் ஒரு தொழுகையை கலா செய்தால் அதற்கு ஒரு தனி நிய்யத், நாம் பிரயாணத்திலே பிரயாண தொழுகை தொழுதால் அதற்கு ஒரு நிய்யத் என்று இவ்வாறாக நிய்யத் என்பது எல்லா விஷயத்திலேயுமே இருக்கின்றது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இதன் மூலம் நாம் வைக்கக்கூடிய அந்த நிய்யத்துகளை பொறுத்துதான் நம்முடைய செயல்களும் நம்முடைய அமல்களும் அமையும் என்ற அளவிற்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். எனவே நாம் நம்முடைய எல்லா நல்ல அமல்களிலேயும் எல்லா நல்ல விஷயங்களிலேயும் இந்த நிய்யத்தை கொண்டு ஆரம்பித்தால் அந்த காரியம் நிச்சயமாக சிறப்பாக வெற்றிகரமாக முடியும் என்ற அளவிற்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.